சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினெட்டு ஒன்று. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும், மனுஷன் ஏன் ஜெபித்து ஆண்டவரத்தில் கேட்க வேண்டியது அவசியமா இருக்கிறது என்பதை குறித்து இங்கே போதித்து வருகிறேன். முதலாவது காரணம், நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு முதலாவது காரணத்தை சொன்னேன். If we don't, God won't. மனிதன் வேண்டிக் கொள்ளாமல் தேவன் இந்த பூமியிலே ஒன்றையும் நடப்பிப்பதில்லை. அந்த சென்டென்ஸ்ல மனிதன்ற வார்த்தையும் பூமின்ற வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். மனிதன் வேண்டிக் கொள்ளணும், அப்பதான் பூமியில காரியம் நடக்கும். மனிதன் வேண்டிக் கொள்ளாமல் பூமியில தேவன் ஒன்றையும் நடப்பிப்பதில்லை. அதுக்கு ஒரு சிம்பிள் பிரின்சிபல் சொன்னேன். தேவன் ஆதியில மனுஷனை உண்டாக்குற போது சொல்லிட்டார், அவர்கள் ஆளக்கடவர்கள். என்னைக்கு அந்த அத்தாரிட்டியை மனுஷன்ட்ட கொடுத்தாரோ, கொடுத்தவர் திரும்பி வாங்குறது இல்லை, மனம் மாறுகிறது இல்லை. அவர் மனுஷன் அல்ல. சொன்ன வார்த்தை வார்த்தை தான். அவர் எல்லாவற்றை காட்டிலும் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிற தேவன். சொன்னது சொன்னதுதான், அதனால மாறுறதே கிடையாது. மனுஷன் தான் ஆளணும், மனுஷன் சொல்றதுதான் அந்த பூமியில் நடக்கணும். அதன் அடிப்படையில் தான் வேதம் சொல்லுது, நீங்கள் எவைகளை பூமியில கட்டுவீர்களோ அவைகள் கட்டப்பட்டிருக்கும், எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்ற வசனங்கள்லாம் வேற விதத்தில் அதை புரிந்து கொள்ள முடியாது. மனுஷன் தான் ஆள வேண்டும் என்று தேவன் தீர்மானித்து விட்டார். ஆகவே மனிதன் கேட்காமல் இந்த பூமியில தேவன் ஒன்றையும் செய்வது கிடையாது. ரெண்டாவது காரணம் சொன்னேன், நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்கிறதுக்கு. ரெண்டாவது காரணம் என்னன்னா, ஜெபம் நாம் தேவனோடு சேர்ந்து செயலாற்றுகிற வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறது. ஜெபம் என்றது எங்கேயோ போய் ஆண்டவர்கிட்ட போய் பிச்சை கேட்டுட்டு இருக்கிறது அல்ல. ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே எனக்கு அதை செய்யும் இதை செய்யணும்னு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துட்டு போய் கொடுத்து ஏதோ கேட்டு நமக்கு தேவையானதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வர்றது ஜெபம் இல்லை. அநேகர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஜெபம் அது கிடையாது. ஜெபம் என்கிறது தேவன் ஒரு பெரிய திட்டத்தை நோக்கத்தை வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே மனுஷரை கொண்டு தம்முடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்ற விரும்புகிறார். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பூமியை உண்டாக்கி இருக்கிறார், மனுஷனை வைத்திருக்கிறார். இங்க மனுஷனை உபயோகப்படுத்தி அவன் மூலமாக இந்த பூமியிலே காரியங்களை நிறைவேற்ற விரும்புகிறார். ஆகவே அந்த நோக்கங்கள் நிறைவேறுவதற்காக, தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக எப்படி தேவன் கிரியை செய்கிறார்? டைரக்டா வந்து அவரே இந்த பூமியிலே செயல்படுவது கிடையாது. அவரே நேரா வந்து ஒரு காரியத்தை நடப்பித்தர்றது கிடையாது. மனுஷன் அதை விரும்பி தன்னுடைய சித்தமாக்கி கொண்டு தேவனுடைய சித்தத்தை விரும்பி தேவனுடைய சித்தம் இந்த பூமியில் நிறைவேற வேண்டும் என்று ஜெபித்து பரலோகத்திலும் சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்கிற ஜெபத்தை அவனுடைய அன்றாட ஜெபமாக்கி அன்றாட விருப்பமாக்கி அதை நிறைவேற்ற அவன் முன் வந்து அதையே தன்னுடைய வேண்டுதலாக்கி அந்த வேண்டுதல் நிறைவேறுதலை அவன் காண வேண்டும். அப்படிதான் தேவனுடைய சித்தம் பூமியில நிறைவேற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே ஜெபம் என்கிறது சும்மா பிச்சை கேட்கிற ஒரு காரியம் அல்ல. தேவனிடத்துல வந்து தேவனுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக அவரோடு கைகோர்த்து செயலாற்றும் ஒரு நேரம். ஒரு போர்டு மீட்டிங்ல வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து கூடி உட்கார்ந்து ஆலோசித்து திட்டமிட்டு செயல்படுகிறது போலதான் இந்த ஜெப கூட்டம் அல்லது ஜெப நேரம். எத்தனை பேர் நினைக்கிறீங்க இது அற்புதமான ஒரு காரியம்னு? கர்த்தர் வந்து உங்களை கூப்பிடுறார் போர்டு மீட்டிங்க்கு, வா பேசலாம். இந்த பூமியில என்னுடைய சித்தம் என்ன, நோக்கம் என்பது என்ன என்பதை உனக்கு நான் சொல்லுகிறேன், உன்னோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீ நானும் கலந்து ஆலோசிக்கலாம், பேசலாம், காரியங்களை எப்படி செய்வது என்பதை குறித்த ஆலோசனை நான் உனக்கு சொல்லுகிறேன், வா என்று சொல்லுகிறார். அதுதான் ஜெபம். ஜெப நேரம் என்றால் அதுதான். ஒரு அற்பமான ஏதோ பிச்சை கேட்கிற நேரம் அல்ல. நம்முடைய எண்ணங்களை உயர்த்த வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஜெப வாழ்க்கையின் தரம் உயரும். அநேக கிறிஸ்தவ மக்களின் ஜெப வாழ்க்கையின் குவாலிட்டி, தரம் இன்றைக்கு ரொம்ப தாழ்ந்ததா இருக்கிறது. ஏதோ ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே அவங்கள ஆசீர்வதியும், இவங்கள ஆசீர்வதியும், என்ன ஆசீர்வதியும், எனக்கு இதை தாரோம் அதை தாரோம், அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தா ஜெபம் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. ஜெபம் என்கிறது இப்படி தேவனுடைய மேலான நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக அவரோடு கைகோர்த்து செயல்படுவது. மூன்றாவது காரணத்தை போன வாரத்துல சொல்ல ஆரம்பித்தேன், இன்றைக்கு தொடரப் போகிறேன். மூன்றாவது காரணம் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? ஜெபம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு. அது என்ன பொறுப்பு? ஆண்டு கொள்ளுங்கள், அவர்கள் ஆளக்கடவர்கள் சொல்லியிருக்கார் இல்லையா? ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தாறு மற்றும் இருபத்தி எட்டு வசனங்கள்ல அவர்கள் ஆளக்கடவர்கள் என்று இருக்கிறது. ஆங்கிலத்தில் let them have rule and dominion என்று இருக்கிறது. அவர்கள் ஆளக்கடவுதுன்னு சொல்லி இருக்கிறதுனால அந்த ஆளுகையும் அதிகாரத்தையும் செலுத்துவதற்கு ஜெபம் பிரயோஜனப்படுகிறது. ஜெபத்தின் மூலமாக நாம் ஆளுகை செலுத்துகிறோம், அதிகாரத்தை செலுத்துகிறோம். ஜெபம் வந்து நம்முடைய எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸை யூஸ் பண்ணுகிற ஒரு நேரம், நம்முடைய ஆளுகையும் அதிகாரத்தையும் உபயோகப்படுத்துகிற ஒரு நேரமா இருக்கிறது. உபயோகப்படுத்துகிற வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. ஆகவே நாம் ஜெபிக்கிறோம் என்பதை குறித்து சென்ற வாரத்திலே நான் சொன்னேன். அதை கொஞ்சம் தொடர்ந்து பார்ப்போம் என்றால் அதில் இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது போன வாரத்தில் என்ன சொன்னேன்? தேவன் முதல் முதலாக மனுஷனை உண்டாக்கின போது அவருடைய ஒரிஜினல் இன்டென்ட் என்ன? மனுஷன் ஆள வேண்டும். அவருடைய ஆதி தீர்மானம் மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னாலே சொல்லிட்டாரு, அவன் தான் ஆளணும், அவர்கள் ஆள கடவுள்னு சொல்லிட்டார். ஆனால் ஆள வேண்டிய மனுஷன் பாவத்து நிமித்தமாக பிசாசுக்கு அடிமைப்பட்டு போனான். அதையும் பார்த்தோம். அடிமைப்பட்டு போன பிறகு தேவன் மனசை மாத்திரல, ஐயோ இவன்ட்ட கொடுத்தா போச்சு, இந்த உலகமே அழிஞ்சு போயிடும் போல இருக்கு, எல்லாம் கெட்டு போயிடும் போல இருக்கு, ஆகவே மனுஷன் பிடிக்கிடுவோம், அவனை சும்மா ஒரு டம்மி ஆக்கிடுவோம், அவனை பேசாம ஒரு மூலையில உட்கார வச்சிருவோம், அதுதான் சரி அவனுக்கு, அவன் அவனுக்கு அதை தான் கொடுக்கணுமாக்கும். நம்ம ஊர்ல சொல்றாங்க இல்லையா, குரங்கு கையில பூ மாலையை கொடுக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது, இவன் குரங்குத்தனமா எதை பண்றான், கெடுத்து போட்டுறான் எல்லாத்தையும், அதனால பிடிங்கிடுவோம் எல்லாத்தையும் அப்படின்னு பண்ணுகிறவரல்ல.
அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக அவன் தவறு செய்து அவன் பாவம் செய்து பாவத்தில் விழுந்து பிசாசுக்கு அடிமைப்பட்டு போன பிறகும் தேவன் வந்து அவனை மீட்டு கொண்டு அவனை பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி மறுபடியும் அந்த பிசாசு இவனிடத்திலிருந்து எடுத்து போட்ட அந்த அதிகாரத்தை திரும்ப பறித்து எடுத்து திரும்ப மனுஷனுக்கே கொடுக்கிறார். அதுதான் மீட்பு, அதுதான் புதிய சிருஷ்டிப்பு. மனுஷனை தாம் ஆதியில என்னத்துக்காக உண்டாக்குறாரோ, எந்த நோக்கத்தோடு உண்டாக்குறாரோ அதை நிறைவேற்ற முடியாம மறுபடியும் திருப்பி அவன்கிட்டயே கொடுக்கிறாரு. ஏன் அதுனா கர்த்தருடைய வழிகளை புரிந்து கொள்ள வேணும். அவர் நம்மள மாதிரி மனுஷன் இல்லை, நினைச்ச நேரத்துக்கு ஒண்ணு ஒண்ணு செய்யறதுக்கு. ஒரு நோக்கம் வச்சாருன்னா அதுதான் நோக்கம், சும்மா சும்மா மாறிட்டு இருக்கிறது கிடையாது. அன்னைக்கு நோக்கம் வச்சுட்டாரு ஆளக்கடவர்கள் என்று, மனுஷன் தான் ஆள வேணும், எல்லாத்தையும் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று நோக்கம் வைத்தவர் அதை மாற்றுகிறதே கிடையாது, எந்த சூழ்நிலையிலும் மாற்றுறது கிடையாது. ஆண்டு கொள்ள கடவர்கள் ஆண்டு கொள்ள கடவர்கள் தான். ஆகவேதான் மீட்டு அவனை பிசாசின் கரத்திலிருந்து விடுதலையாக்கி பிசாசினிடத்திலிருந்து அந்த அதிகாரத்தை எல்லாம் திரும்ப பறித்து இவனிடத்திலே திரும்ப அதை கொடுக்கிறார் என்பதையெல்லாம் பார்த்தோம். கடைசியா ஒரு காரியத்தை சொன்னேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். திருப்புவோம் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துக்கு. திரும்ப கொடுத்தது மட்டுமல்லாமல் என்ன பண்ணுகிறார்? அவனை உயர்த்தி தம்முடைய வலது பார்சத்திலே கிறிஸ்துவோடு கூட விசுவாசியும் உட்கார வைக்கிறார். நம்ம வெறும் பாவத்தை மன்னிச்சு நம்ம மீட்டு கொண்டாலே போதும், பிசாசின் கரத்திலிருந்து நம்ம விடுதலையாக்கினாலே போதும், அல்லது அதிகாரத்தை பறிச்சு நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பிடுங்கி கொண்டவனிடத்திலிருந்து திரும்ப பிடுங்கி நம்ம இடத்துல கொடுத்தாலே போதும். ஆனா அதை விட மேலா ஒன்று செய்திருக்கிறார். நல்லா கவனிக்க வேண்டும், ஒவ்வொரு சென்டென்ஸும் இங்க முக்கியம். அதை விட மேலா ஒன்று செய்திருக்கிறார். என்ன அது? எல்லாத்தையும் வாங்கி திரும்ப கொடுத்துட்டு அப்படியே விடல, அப்படியே நம்மளை உயர்த்தி அவரோடு கூட உன்னதங்களிலே உட்கார வைத்திருக்கிறாராம். நீங்க நினைக்கலாம், என்னையா இங்கதானே இருக்கிறோம், அங்கங்க இருக்கிறோன்னு. ஆவிக்குரிய விதத்துல பேசுறேன். ஆவிக்குரிய விதத்துல நமக்கு எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். எப்பேற்பட்ட அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார்? இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிப்போம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். எல்லாரும் சொல்லுவோம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். இது அவசியமா? என்னை மீட்டாலே போதும், விடுதலையாக்கினாலே போதும், அதிகாரத்தை திரும்பி பறித்து அவன்கிட்ட இருந்து பிடிங்க என்கிட்ட கொடுத்தாலே போதும். என்ன ஏன் இங்க இருக்கிறவனை தூக்கி அங்க அவரோடு உட்கார வச்சு அவருடைய வலது பாரசத்திலே கிறிஸ்துவுடனே கூட உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார வைக்கிறார் என்று ஏன் வாசிக்கிறோம்? இருபத்தோராம் வசனம் முதலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். எங்க உட்கார்றோம்னு, அவர் உட்கார்ற இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம், அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கிறோம் என்று இப்ப வாசிச்சோம் இல்லையா? ரெண்டு ஏழுல. ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறாருன்னு இன்னும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை, யார? கிறிஸ்துவை உன்னதங்களிலே தம்முடைய எங்கங்க? வலது பார்சத்துல. ரைட் ஹேண்ட்னு சொன்னா ரொம்ப முக்கியமான ஸ்தானம், லெஃப்ட் ஹேண்ட் இல்ல, ரைட் ஹேண்டு. ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு ஸ்தானத்திலே, முக்கியம் வாய்ந்த ஒரு பதவியிலே, முக்கியம் வாய்ந்த ஒரு இடத்திலே அவரை உட்கார வைத்திருக்கிறார். அவரோடு கூட என்னையும் உட்கார வைத்திருக்கிறார். நான் ஒன்று கேட்கிறேன், இவ்வளவெல்லாம் பண்ணி என்ன வந்து என்ன ஏன் அவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்து அங்க அவரோடு கூட உட்கார வைத்திருக்கணும்? அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கிற எனக்கு கீழே என்னெல்லாம் இருக்குது? இருபதாம் வசனம் சொல்லுகிறது, ஒன்றாம் அதிகாரம், எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து. அப்புறம் ஏழாம் வசனம் வாசிக்கணும், இரண்டாம் அதிகாரம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார செய்தார். நான் ஒன்று சொல்லுகிறேன், இருபதாம் வசனத்தின் கடைசியும் ஏழாம் வசனத்தையும் சேர்த்து வாசிங்க. எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக. நான் சொல்லுகிறேன், எல்லா நாமத்துக்கும் மேலாக அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை வலது பார்சத்தில் வீற்றிருக்க செய்ததும் அல்லாமல் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உயர்ந்திருக்கும்படியாக, நான் ஆளுகை செலுத்தும்படியாக, அதிகாரம் செலுத்தும்படியாக, நானும் அவரைப் போலவே எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்திருக்கும்படியாக என்னையும் அவரோடு கூட வலது பார்சத்திலே உட்கார செய்திருக்கிறார். இதெல்லாம் குறித்து ஒரு வெளிப்பாடு நமக்கு உண்டாக வேண்டும். கிறிஸ்துவ மட்டும் உயர்ந்து இருக்க வேண்டும், அவர் எல்லாத்துக்கும் மேல உயர்ந்திருக்க வேண்டும் என்றல்ல, நானும் மனுஷனாகிய நானும் அந்த இரண்டாம் ஆதாமை போல, இயேசு கிறிஸ்துவை போல, இயேசு கிறிஸ்து என்கிற மனிதன் அவரை போல நானும் உயர்ந்திருக்க வேண்டும் என்று தேவன் திட்டமிட்டு நானும் ஆளுகை செய்கிறவனாய் ஆண்டு கொள்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்ன தூக்கி அங்கு அவரோடு உட்கார வைத்திருக்கிறார். எதுக்கு அங்க உட்கார வைத்திருக்கிறார்? ஏதோ பதவி டைட்டில் கொடுத்து சும்மா உட்கார வைக்கிறது இல்லை. பதவியில பொறுப்பு இருக்கிறது, பதவியில அதிகாரம் இருக்கிறது, பதவியில ஆளுகை இருக்கிறது, பதவியில காரியங்களை நடப்பிக்கக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் ஆற்றலும் அங்கே கொடுக்கப்படுகிறது. நான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா சும்மா உட்கார்ந்துட்டு இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு உட்கார்ந்துட்டு இல்லை. அப்பா தப்பிச்சோம், நரகத்திலிருந்து தப்பிச்சோம், பிசாசின் பிடியிலிருந்து தப்பிச்சோம், விடுதலை ஆயிட்டு போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்ல. அங்க உட்கார்ந்து ஏன் அங்க பக்கத்திலே உட்கார வச்சுட்டு இருக்காருன்னா, பக்கத்திலேயே அங்க கர்த்தரிடத்துல பேசலாம், தேவனிடத்துல. ஏன் அங்க பக்கத்துல உட்கார வைத்திருக்கிறாருன்னு சொன்னா, நான் அங்கே இருந்து கொண்டு, அந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நான் தேவனோடு கூட சேர்ந்து வேலையை செய்து காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி என்ன அந்த ஸ்தானத்திலே வைத்திருக்கிறார். ஜெபம் பண்றதுக்கு முன்னால நிச்சயமா அருமையான தேவ மக்களே, கொஞ்சம் நின்று இவைகளெல்லாம் யோசித்து பார்க்க வேணும். சும்மா லபோ திபோன்னு கத்துறது ஜெபம் அல்ல. எப்படி சொல்றது பின்ன சொல்லுங்க, நான் எவ்வளவு ரிஃபைண்டா சொல்லணும்னு பாக்குறேன், வரமாட்டேங்குது. சும்மா லொ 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 லொன்னு கத்துறது ஜெபம் அல்ல, ஓடு கத்திட்டா ஜெபம் அல்ல, வெறும் கண்ணீர் விட்டா ஜெபம் அல்ல. இப்பேற்பட்ட மேன்மையான காரியங்களை குறித்த வெளிப்பாடு நம்முடைய உள்ளங்களிலே பதிய வேண்டும் ஆழமாய்.
நான் யார்? மீட்பு எனக்கு என்ன செய்திருக்கிறது? எப்பேற்பட்ட இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், அங்க உட்கார வச்சிருக்காருன்னா அங்கிருந்து நான் என்ன செய்யணும்னு விரும்புகிறார் அவர். எனக்கு அவ்வளவு பெரிய பதவி என்னத்துக்கு, உயர்வு என்னத்துக்கு, எல்லாத்துக்கும் மேல நான் உயர்ந்திருக்கணும்னு ஏன் அவர் விரும்புகிறார்? ஏனென்றால் எல்லாவற்றையும் நான் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட காரியங்களுடைய வெளிப்பாடு நம்ம ஆட்கொள்ளுமானால், அதன் அடிப்படையில் நாம் ஜெபிப்போம் என்றால், பாதாளத்தின் வாசல்களை கலங்கடிக்க பண்ணுகிற ஒரு ஜெபிக்கிற கூட்டம் இந்த பூலோகத்திலே இருக்கும். இருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஆளை பார்த்து தான் பிசாசு நடுங்குது. பிசாசு கிறிஸ்தவனெல்லாம் பார்த்து சும்மா பைபிளை இப்படி ஆட்டுறதுனால நடுங்கிறது இல்லை. வசனம் சத்தியம் தெரியுது, அவனுக்கு விஷயம் தெரியுதுன்ற உடனே பிசாசானவன் அங்கே நடுங்க ஆரம்பிக்கிறான். முக்காவாசி நேரம் என்ன நினைக்கிறான்? கிறிஸ்தவர்கள்லாம் ஒன்றும் தெரியாதவர்கள், அப்பாவிகள், அவர்களை ஏமாத்திரலாம் அப்படிதான் நினைக்கிறான். அவனுக்கு தெரியும் நம்ம யாருன்னு, இருந்தாலும் அவனுக்கு தெரியும் நமக்கு தெரியலன்று. அதுதான் அவனுக்கு பெரிய சந்தோஷம் அந்த உலகத்துல. சபைகளை பற்றி அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா யாரும் போதிக்கிறது இல்லை. சரியா? முக்காவாசி இடத்துல இதெல்லாம் எடுத்து சொல்றது கிடையாது. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், பரம திருப்தி அவனுக்கு. அந்த சபைகள்லாம் அப்படியே ப்ரொமோட் பண்றான் அவன். அப்படியே அவன் சொல்றான், இது நல்லா இருக்கட்டும், ஏன்னா இதான் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. யாருக்கும் சொல்லி கொடுத்தா அவன் நம்ம கெடுத்துருவான், பாதாளத்தின் வாசல்களை மேற்கொண்டுருவான், அவன் கெடுத்துருவான்னு சொல்லி பிசாசானவன் பாருங்க, எப்பேற்பட்ட அவன்கிட்ட சக்தி எதுவும் இல்லை, இந்த தந்திரம் தான் இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. அவன்கிட்ட பெரிய வல்லமை கிடையாது, ஆனா தந்திரம் தான் இருக்கு. அந்த தந்திரத்தை வச்சே இந்த ஏமாத்து வேலையை வச்சே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். வல்லமை எல்லாம் நமக்கு இருக்குது, ஆனா நமக்கு ஒண்ணுமே தெரியாத பேதைகளா இருக்கிறோம். நாம் ஞானிகளாக மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். இந்த மாதிரி காரியங்களில் ஞானிகளாய் மாற வேண்டும். நான் யார்? நான் சாதாரண ஆள் இல்லை. நான் நினைச்சா காரியத்தை நடப்பிக்க முடியும். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலையிலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய சபையிலே, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் நீங்கள் நினைச்சா, நீங்க எப்பேற்பட்ட ஸ்தானத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் நினைத்தா காரியங்களை மாற்ற முடியும். கர்த்தர் உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதுதான் நடக்க போகிறது என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.